உங்களுக்கு தெரியும், தற்பொழுது Dehiyattakandiya தள வைத்தியசாலையில் வைத்தியர்களின் இடமாற்றும் பொறிமுறையிலுள்ள சிக்கல் காரணமாக ஒரு தொழிற்சங்க போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டம் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி ஏற்பட்டது. எனவே வைத்தியர்களுடைய இடமாற்ற பொறிமுறையில் நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தொடர் தேர்ச்சியாகவே கூறி வந்த ஒரு விடயம்தான், இடமாற்று பொறிமுறைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் அது தாபன விதிக்கோவைக்கு அமைவாக, முறையான சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக, நீதியானதும் நேர்மையானதும் வெளிப்படைத்தன்மையினுடைய உடையதாகத்தான் இடம்பெற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு தனிநபருடைய தன்னிச்சையான தான்றோண்டித்தனமான முடிவுகளின் அடிப்படையில் இடம்பெறுமானால் அது பாரதூரமான விளைவுகளையே உண்டு பண்ணும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியாகவே தகவல்கள் வழங்கியிருந்தது. எனவே இடமாற்றும் பட்டியல்கள் தயாரிக்கின்ற காலகட்டத்திலும் கூட இவ்வாறான சிக்கல் நிலைமைகள் இடம்பெற்றது. தற்பொழுது குறிப்பாக Dehiyattakandiya வைத்தியசாலையில், Dehiyattakandiya தள வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற இந்த இடமாற்றும் பொறிமுறை ஒரு தனிநபருடைய தன்னிச்சையான செயற்பாட்டின் காரணமாக இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த வைத்தியர்களுடைய இந்த பொறிமுறையில் ஒரு சிக்கல் ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறான சிக்கல் நிலைமைகள் தோன்றுகின்ற சந்தர்ப்பங்களில் அல்லது இந்த இடமாற்றும் பொறிமுறைகளை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் முறையான கலந்துரையாடல்களின் அடிப்படையில் தான் இவை மேற்கொள்ளப்பட வேண்டும். அவ்வாறு நடைபெறாத சந்தர்ப்பங்களில் இந்த பிரச்சினையினால் பாதிக்கப்படுவது ஒருபுறம் வைத்தியர்களாக இருக்க, மறுபுறம் இதன் காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட போகின்றது இந்த வைத்தியசாலைகளை நம்பி இருக்கின்ற சாதாரண பொதுமக்கள் தான். ஏனென்று சொன்னால் இடமாற்றும் பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவது என்பது ஒரு வைத்தியர் ஒரு வைத்தியசாலையிலிருந்து இன்னொரு வைத்தியசாலைக்கு விடுவிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அந்த வைத்தியருடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இன்னொரு வைத்தியர் அந்த வைத்தியசாலைக்கு சமூகம் தர வேண்டும். அவ்வாறு இவ்வாறு ரிப்ளேஸ்மெண்ட்கள் இல்லாமல் இவ்வாறு முறையான இடமாற்றும் பொறிமுறைகள் நடைபெறாத பட்சத்தில் அந்த வைத்தியசாலையை நம்பியிருக்கின்ற பொதுமக்கள் இதன் காரணமாக பாதிக்கப்பட போவது தொடர்பாக இந்த தன்னிச்சையாக முடிவெடுக்கின்ற நபர்கள் தூர நோக்குடன் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்தது. எனவே இதற்கு எங்களுடைய எதிர்ப்பை இந்த Dehiyattakandiya பிரதேசத்தில் உள்ள எங்களுடைய கிளைகளினூடாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். இது தொடர்பாக பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் கூட ஏற்படுத்தப்பட்டது. எனவே இந்த அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய தான்றோன்றித்தனமான இவ்வாறான செயற்பாடு காரணமாக இவ்வாறான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளாது ஏற்படுத்தப்பட்ட இந்த செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த Dehiyattakandiya பிரதேச வைத்தியசாலையில் Dehiyattakandiya ஆதார வைத்தியசாலை தற்பொழுது தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. எனவே இதற்கு அப்பால் சென்று ஒருபடி மேலோங்கி சென்று இவ்வாறான பிரச்சனைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்ற நிலையிலும் கூட நேற்றைய தினம் ஒரு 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 வித்தியாசமான சம்பவமும் கூட இந்த Dehiyattakandiya பிரதேசிய வைத்தியசாலைக்கு முன்னால் இடம்பெற்றது. அதாவது இந்த வைத்தியசாலைக்கு முன்னால் அரசியல் ஆதரவு பெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று கூட வெளி இடங்களிலிருந்து Dehiyattakandiya பிரதேசத்தை நம்பியிராத வெளி மாவட்டங்களிலிருந்து தூர இட பிரதேசங்களிலிருந்து வருகை தந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மூலமாக இந்த வைத்தியசாலைக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் கூட இடம்பெற்றதாக எங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றது. எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இதனை உன்னிப்பாக அவதானிக்கின்றோம். எனவே எங்களுடைய வைத்தியர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக நாங்கள் கரிசனை கொண்டிருக்கின்றோம். இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் சீராக இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் கரிசனை கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரச்சினைக்கு தொடர்ச்சியாகவே இந்த அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் தீர்மானங்கள் தெளிவான முடிவுகள் கொடுக்கப்படாத பட்சத்தில் இந்த பிரச்சினை நாளுக்கு நாள் இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும் முகமாக அம்பாறை வைத்தியசாலையிலும் அதே போன்று மகாஓய வைத்தியசாலையிலும் தற்பொழுது இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் மீண்டும் கோரிக்கை விடுக்கின்றோம். இது சாதாரணமாக ஒரு கலந்துரையாடலின் மூலம் தீர்த்து கொள்ள முடியுமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட போவது வைத்தியர்கள் மாத்திரமன்று இந்த வைத்தியசாலை நம்பி இருக்கின்ற பொதுமக்கள். எனவே இதற்கு உடனடியான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு சுகாதார அமைச்சும் கிழக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர்களும் இது தொடர்பாக முன்வந்து இந்த பிரச்சினையை உடனடியாக தீர்த்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றோம். எனவே இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்படாத பட்சத்தில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் அம்பாறை பிராந்தியத்தையும் தாண்டி கிழக்கு மாகாணம் வரை தீவிரப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே இந்த பிரச்சினைகளுக்கு உடனடியான தீர்வுகளை வழங்குமாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
அதே போன்று ஏனைய தொழிற்சங்கம் வந்து பிரதம மந்திரியோட ஜனாதிபதியிடம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி, நீங்க பேசுறீங்களா அது சம்பந்தமா?
ஆம், இந்த பிரச்சினைகள் தொடர்பாக ஒரு பிராந்தியத்தில் பிரச்சினைகள் ஏதாவது ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அனைவரும் தெரிவிக்கின்ற விடயம்தான், இதனை ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி தீர்த்துக் கொள்ளலாம் தானே, இது பிரதம மந்திரியுடன் கலந்துரையாடி தீர்த்துக் கொள்ளலாம் தானே என்று குறிப்பிடுகின்றார்கள். நாட்டில் எந்த மூலையில் பிரச்சினைகள் நடக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் ஒரு முதல் தடவையாக ஜனாதிபதியை சந்தித்து தீர்வுகள் பெற்றுக்கொள்வது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமில்லாத பிரச்சனை. அதே போன்று ஒவ்வொன்றுக்கும் ஹயராக்கி காணப்படுகின்றது. எனவே இந்த பிராந்தியத்தில் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் முதலில் அந்த பிராந்தியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த பிராந்தியத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுகாதாரம் தொடர்பாக இருக்கின்ற நபரை தொடர்பு கொண்டுதான் இந்த பிரச்சனைகள் எத்தி வைக்க வேண்டும். அந்த பிராந்தியம் தாண்டுகின்ற சந்தர்ப்பங்களில் மாகாணம் தொடர்பு கொள்ளப்பட வேண்டும். எனவே இவ்வாறுதான் ஒரு செயினினூடாகத்தான் ஒரு முறை ஒரு தெளிவான வழியினூடாகத்தான் இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளப்பட வேண்டுமே தவிர உடனடியாக எந்த பிரச்சனையை ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களிலும் உடனடியாக ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதற்காக ஜனாதிபதி முன்வர வேண்டிய ஒரு சிக்கலான நிலைமை உருவாகும். எனவே இது அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினை. அதிகாரிகள் பொறுப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். பிரச்சினைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்வதற்காக அதிகாரிகள் முன்வந்து இந்த பிரச்சினைகளை இலகுவாக தீர்த்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அவ்வாறு மீறுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த பிரச்சினை மேலிடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு ஜனாதிபதி பிரதம மந்திரியுடனான கலந்துரையாடல்கள் இடம்பெற வேண்டும். எனவே ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைகள் இவ்வாறு முடித்துக் கொள்ள முடியாது. எனவே இந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு இரு தரப்புகள் காணப்படுகின்றது. எங்களுடைய வைத்தியர்கள் தரப்பு இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக சுகாதார தரப்பில் அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். எனவே ஒரு பக்கத்தை மாத்திரம் விரல் நீட்டுவதை விட்டுவிட்டு இரண்டு பக்கங்களும் முறையாக கலந்துரையாடி இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பங்களில் இந்த பிரச்சனையை ஜனாதிபதி நோக்கி செல்வதற்கான எந்த விதமான சந்தர்ப்பங்களும் கிடைக்கப்பெறாது என்றே நாங்கள் நம்புகின்றோம்.